எல்லாருக்கும் ஒரு பெரிய hi, welcome back to Shining Soul channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மெதுவடை ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ரெசிபி பண்றதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு மீடியம் சைஸ் டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்து நல்லாவே வந்து வாஷ் பண்ணிருக்கேன். வாஷ் பண்ண உளுந்த ஒரு 4 ஹவர்ஸ் நான் ஃப்ரிட்ஜ்ல ஊற வச்சேன். ஊற வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணி எல்லாமே நான் ஃபில்டர் பண்ணிட்டு தான் இப்போ வந்துட்டு மிக்சியில சேர்க்க போறேன். ஏன்னா நம்ம அந்த தண்ணியோடய ஊற வைக்க கூடாது. வடைக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். நான் கொஞ்சம் கொஞ்சமா ஐஸ் வாட்டர் விட்டு வடைக்கு மாவு நல்லா அரைச்சிக்கிட்டேன். இப்போ மாவு நல்லா கெட்டியா வந்திருக்கு. நான் ரொம்பவே நல்லா மைய அரைச்சிருக்கேன். பட் தண்ணியுமே ரொம்ப கம்மியாக தான் நம்ம சேர்க்கணும். இல்லைன்னா நமக்கு வடை தட்டுறதுக்கு அந்த பதம் நமக்கு வராது. ஸோ மாவுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். இது வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு பண்ணனால நான் எதுவுமே டேஸ்ட் பார்க்கல. ஸோ நம்ம இவ்வளோ மாவுனா இவ்வளோ குவான்டிட்டி தான் நம்ம சால்ட் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சேர்க்கணும். இது கூடவே நான் ஜீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திருக்கேன். ஸோ இது எல்லாமே சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒன்று பெரிய வெங்காயம் எடுத்து அதை பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகாவை சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணிட்டேன். இஞ்சியுமே வந்துட்டு ஒரு மீடியம் சைஸ் எடுத்து குட்டி குட்டியாக நான் கட் பண்ணிட்டேன். அப்புறம் பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே மாவு கூட கலந்துட்டு மாவை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா வந்து ஏர் போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நமக்கு வந்து அந்த ஏர் ஃப்ளோ உள்ளே போயிட்டு வெளில வர மாதிரி இருக்கணும். ஸோ அதை மிக்ஸ் பண்ணி விடுறதுங்கிறது ரொம்பவே முக்கியம். ஏன்னா நம்ம இப்போ ஒரு வடை செய்கிறோம் அப்படின்னா அதுக்கு அந்த கை பக்குவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ நல்லா நான் வந்து அதை கலந்து விட்டுக்கிட்டேன். எண்ணெயை பேரலாக நான் வந்து சூடு பண்ணி வச்சிருந்தேன். ஸோ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஒரு கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு நான் ப்ரிப்பேர் பண்ண மாவை சின்ன சின்ன பீஸா வந்து நான் தட்டிட்டு கொதிக்கிற எண்ணெயில சேர்த்துட்டேன். ஸோ இப்போ இது நல்லா வந்து ப்ரௌன் கலர்ல, கோல்டன் ப்ரௌன் கலர்ல வந்துருச்சு. ரெண்டு சைடும் நான் திருப்பி போட்டு எடுத்துட்டேன். ஸோ டேஸ்டியான, சிம்பிளான, ரொம்பவே வந்து குயிக்காக செய்யக்கூடிய மெதுவடை ரெசிபி ரெடி ஆயிருச்சு. ஸோ நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா தோணுச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க.